மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
சமீபத்தில் போய் உலகம் சுற்றுவாலிபன் படம் பார்த்தேன் பைலட் தியேட்டர்ல. நானும் என் பொண்ணு திவ்யாந்த போய் பார்த்தேன். அவன் வந்து பயங்கர ஷாருக் கான் ஃபேன். ஷாருக் கான் படத்துக்கு முதல் நாள் இப்படி கூட்டம் இருக்கு, அப்படி கைதட்டு வாங்க, இப்படி விசில் அடிப்பான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து வா வா உனக்கு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு உலகம் சுற்றுவான் படம் கூப்பிட்டு போனேன். ரோடு டிராபிக் ஜாம், அதாவது 1500 பேர் 1200 பேர் பார்க்க வேண்டிய தியேட்டரு, வெளியே 3000 பேர் நிற்கிறாங்க. உள்ள போனா டைட்டில் இருந்து கடைசி வரைக்கும் கிளாப்ஸ் தட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் போனப்ப டைரக்டர் விக்ரம்னு வந்தாரு. அதுல ஒரு சீன்ல அந்த இன்னொரு MGR இறந்துட்டு தான் கதை வரும். ஆனா அவர் உயிரோடு இருப்பாரு. என்ன அவர் உயிரோடு இருக்காரு அப்படின்னு பின்னாடி வந்து ஒரு ஃபவுண்டன் அப்படி ஆன் பண்ணி விட்டுருப்பாங்க, ஃபாரின்ல எடுத்திருப்பாங்க.
அண்ணன் தான் உயிரோடு இருக்காரு, இன்னமும் ஏன் அழறீங்க?
என்ன சொன்னீங்க? என் அத்தா உயிரோட இருக்காரா?
ஆமா,
நீங்க சொல்றத நான் நம்பலாமா?
நிச்சயமா நம்புங்க.
பொய் சொல்லலையே.
இல்ல, சத்தியமா சொல்றேன், உயிரோடு இருக்காரு.
அந்த ஒரு அந்த நீர் ஊற்று பைப்புல வச்சு அப்படி தண்ணி அப்படி சக்குன்னு அடிக்கும். அடிச்சப்ப அந்த படம் 1973 ரிலீஸ் ஆனப்போ தமிழ்நாடு பூரா கைதட்டினாங்க. அதே கைதட்டல் 33 வருஷம் கழிச்சு, இப்போ 33 வருஷமா, சாரி 73, கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வருது. அதை யாரு சொன்னாருன்னா, நான் சொன்ன கோயம்புத்தூர்ல படம் பார்க்கல 40 வருஷத்துக்கு முன்னாடி கைதட்டினாங்க சார் அப்படின்னு டைரக்டர் விக்ரம் கிட்ட. விக்ரம் சொல்ற, சார் நான் தென்காசியில படம் பார்த்தேன் இப்படித்தான் சார் கைதட்டினாங்க 40 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னாரு. அப்படி புரட்சித் தலைவர் படங்கள் வந்து சாகா வரம் பெற்ற படங்கள் அப்படிங்கிறது நிரூபணமான.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.